சார், என்னோட கேள்வி ரொம்ப நாளா இருக்கு சார். சில பேர் வந்து இந்த seivinai, pilli soonyam, ஏவல் இதுக்கெல்லாம் ரொம்ப நம்பிக்கையா போறாங்க. அதுல நேர விரயம், பண விரயம் நிறைய பண்றாங்க சார். சில பேர் சில ஆயிரக்கணக்குல பண்றாங்க, சில லட்சக்கணக்குல பண்றாங்க. ஆனா கடைசியில முடிவு என்னன்னா உயிரை காப்பாற்ற முடியலன்னு சொல்லிதான் வர்றாங்க. ஆனா அப்படி இருந்தும் நிறைய பேர் அதுலயே நம்பிக்கையா போறாங்க. ஆனா என்னோட மனசுல வந்து இதோட நம்பிக்கையே இல்லை. ஏன் சில பேர் இப்படி இருக்காங்க, சில பேர் நம்பிக்கையே இல்லாம இருக்காங்க, சில பேர் ஆழ்ந்த நம்பிக்கையோட இருக்கிறாங்க?
எல்லாம் நம்ம ஜாதகம் தான்மா. நம்ம ஜாதகத்துல தெளிவுகள் இருக்கும்போது இது மாதிரியான விஷயங்கள்ல நாம தலையிட மாட்டோம். இப்ப நம்மிடம் பயம் இருக்கு, குழப்பம் இருக்கு அப்படின்னா எதை தின்றால் பித்தம் தெளியும், அவ்வளவுதான். அதனால எங்கெங்க வாய்ப்பு இருக்கோ அங்கெங்கெல்லாம் நம்ம போவோம். அத இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல நிறைய பேர் செய்வினை செய்பவர்களும் இருக்கிறார்கள். seivinai இருக்கிறது என்று பயந்து அதற்கான பரிகார முறைகளும் செய்து கொண்டிருக்கிறார். அதனால இரண்டு பக்கமும் அந்த தவறுகள் இருக்கு.
ஆமா சார்.
அது காரணம் நம்முடைய குறைபாடு தான், ஜாதகத்துல இருக்கக்கூடிய குறைபாடுகள் தான். குருவினுடைய தன்மை குறைவாக இருக்கக்கூடிய அந்த நிலை, சர்ப்ப கிரகங்களுடைய ஆதிக்கம், ஆறாம் இடத்தினுடைய கடுமை, மிக முக்கியமாக இவையெல்லாம் இன்றைக்கு படமெடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. அதனால இதை காலம் கண்ணைக்கு இல்லை, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இது இருக்கத்தான் செய்யும். அதனால நாம் நம்மை தெளிவு செய்து கொள்ள வேண்டும். நம்மோடு அண்டியவர்கள், நம்முடைய குடும்பத்தினர் எல்லோருக்கும் குருத்தன்மையை அதிகப்படுத்தும். இந்த குருத்தன்மையை அதிகப்படுத்த அதிகப்படுத்த அவர்கள் மிதமிஞ்சிய மிக நல்ல பாதுகாப்பு உணர்வோடு அவர்கள் வாழ துவங்கி விடுவார்கள். அதனால இதை பத்தியெல்லாம் நாம pilli soonyam உண்டா இல்லையா என்றால் அந்த அதர்வண வேதத்திலேயே இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அதாவது சக்திகளை குவித்து அந்த சக்திகளை ஒருவர் மீது பிரயோகம் செய்வது, அதற்கான மனோசக்தி நமக்கு இருக்கணும். ரெண்டாவது எதிராளி பலவீனமா இருக்கணும். அப்படி இருந்தால் இது போன்ற பிரயோகங்களை செய்ய முடியும். அதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது யாருக்கும் இல்லை. சரியா? அதனால அதை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி நமக்கு புள்ளி சூனியம் யாரும் வச்சுட்டாங்களான்ற பயம் இருக்கு இல்லையா? அந்த பயம் ஏன் வருதுன்னா அந்த மூணாம் இடத்தினுடைய பாதிப்புனால வருது. நம்முடைய மூன்றாம் இடத்தை வலிமைப்படுத்த, மூன்றாம் இடத்தை தூய்மைப்படுத்த, சுபப்படுத்த இந்த பயங்கள்லாம் நம்ம விட்டு போயிடும்.